ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to rathnagovindkitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெட்டில் பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். கடுகு கொஞ்சம், கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன், வெங்காயம், கருவேப்பிலை பொடிசியாக நறுக்கி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வணக்கிக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, தனியா பொடி, மிளகாய் தூள், கறி மசாலா, அவ்வளோதான். இது ஃபுல்லாகவே அதில் ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்லிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாலாம் வறுத்துக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப கருகிடும், அதனால் ஸ்லிம்லேயே வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. பிரெட் கட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம்,
கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ்,
தண்ணியை விட்டு கொஞ்சம் இது கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கட்டும். கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம்.
இதில் பிரெட் போட்டு டிப் பண்ணிடலாம். கோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரெட் க்ரம்ஸில் ஒரு வாட்டி டிப் பண்ணிக்கலாம்.
பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொஞ்சம் கூட ஆயிலே இருக்காது.
பிரெட் மேலே கோட்டிங் கொடுக்குறது வந்து நம்ம மைதா மாவில் கொடுத்துருக்கோம். அதே கடலை மாவில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கடலை மாவில் கொடுக்கும்போது வந்து பஜ்ஜி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த மைதா மாவில் கோட்டிங் கொடுக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லா வரும். ட்ரை பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks to வாட்சிங்.